Hello friends, welcome back to my YouTube channel. July ஒன்று வந்து என்னுடைய அம்மா அப்பாவுக்கு வெட்டிங் டே, நாற்பத்தஞ்சாவது வருஷம் வெட்டிங் anniversary. அது வந்து மண்டே வருது அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா சண்டேவே பிளான் பண்ணிவிட்டு ரெண்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அது என்னென்ன கோயில்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே காலையில் நாங்கள் வந்து ரெண்டு கார் வச்சு என்னுடைய அண்ணா ஃபேமிலியும் நாங்களும் போனோம். போகிற வழியே வந்து வீட்டிலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லிலாம் கட்டிட்டு போயிட்டு அங்கே போகிற வழியில் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் போலூர் அப்படின்ற ஒரு பிளேஸில் இருக்கிற படவேடு ரேணுகாம்பாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன். மெயின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் பொங்கல் வச்சுட்டு அம்மன் கிட்ட வேண்டிட்டு போயிட்டீங்கன்னா கட்டாயம் கல்யாணம் ஆகுன்றது நான் கண்கூடாவே பார்த்துருக்குறேன். என்னுடைய அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸே ரெண்டு மூணு பேர் வந்து இங்கே பொங்கல் வச்சு கல்யாணம் ஆகியிருக்கு. அப்படியே உள்ளே போனீங்கன்னா சாமியோட பிக்சரில் வச்சுருக்காங்க. இவங்களோட ஸ்டோரி உங்களை எல்லாருக்குமே தெரியும். பரசுராமருடைய அம்மா தான் இவங்க. பரசுராமர் வந்து அவங்க அப்பாவுடைய பேச்சு கேட்டுட்டு அம்மாவுடைய தலையை வெட்டிடுவாங்க. இந்த ஸ்டோரி இவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லி போர் அடிக்க விரும்பலை. அப்படியே உள்ள சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னா இங்கே வந்து ஆடு கோழி எல்லாமே வெட்டுறாங்க சாமிக்காக. நம்மளை வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா வெட்டுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து அன்னதானம் போட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. அன்னதான கூடமே நல்லா க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சுட சுட சாம்பார், பொரியல், ரசம் எல்லாமே கொடுத்தாங்க. இதுதான் அந்த கோவிலோடைய வெளித்தோற்றம். நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கே நல்லா ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா சாமியெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. ஏன்னா போலூரும் திருவண்ணாமலைக்கும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான். ஸோ ஆப்போசிட்டில் மலை, ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு சுற்றி மரங்கள். இந்த ஒரு தனி ஃபீலாக இருந்தது காரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். திருவண்ணாமலை உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். அக்னி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் வந்து வேறு கோபுரம் வழியாக போனதுனால இப்படி உள்ளே ஃபுல்லாக செடிங்கள்லாம் மரங்கள்லாம் இருந்தது. நடந்து போகிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். திருவண்ணாமலையில் ஒரு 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 பௌர்ணமிக்கும் கிரிவலம்லாம் வருவாங்க மக்கள், நிறைய பேர், பக்தர்கள் எல்லாம். ரொம்ப சூப்பராக இருந்தது கோவில் கோபுரங்கள் எல்லாமே. ஃபோட்டோலாம் ஃபுல்லாகவே கவர் ஆகலை, அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது கோபுரங்கள்.
அப்புறம் நல்லா சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தால் கொஞ்சம் கடைங்கள்லாம் இருந்தது. ஏதாவது வாங்கலான்னு பார்த்தோம், ஒன்றுமே வாங்க முடியல. ஏன்னா என்னுடைய பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தான். அதனால் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு கிரிவலம் கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிவலத்துக்கு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் நம்ம பார்க்குறது தான் கிரிவலம். இந்த சைடு தான் பக்தர்கள் எல்லாம் நடந்து போவாங்க. ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். கிரிவலத்துலேயே நிறைய கோவிலுங்களாம் இருக்குது. அதெல்லாம் இறங்கி இறங்கி பார்த்தா லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே வெளியவே பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.